சில கணவன் மனைவிகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? சில பேருக்கு அமைந்த மனைவி ரொம்ப சத்தம் போட்டு பேசுகிற ஆளாக இருப்பாங்க. என்ன பேசினாலும் கூடயே பேசுவாங்க. ஏ வாடி அப்படின்னா என்ன வாடி சும்மா உடனே ஏ என்ன ஏ என்ன அப்படிம்பாங்க. இது ஒரு வகையான ஒரு ஐம்பது அறுபது பேர் சிரிக்கிறாங்க. இதெல்லாம் அந்த குரூப்போட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ கை தட்டுறாங்கன்னா அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற ஆளுன்னு அர்த்தம். இன்னொரு வகையான மனைவிமார்கள் இருப்பாங்க. நம்ம என்ன பேசினாலும் வாய்க்குள்ளேயே முனகுவாங்க. இந்தடி அரைஞ்சிருவேன் உன்னைய. ஆமா என்ன என்னன்னு சொல்லு அப்படின்னு. ஆமா சொல்லு அப்படிம்பாங்க. இது ரெண்டாவது வகை. இந்த ரெண்டு வகையான பெண்களையும் ரொம்ப ஈஸியாக நம்பிடலாம். அவங்க மனசுல எந்த வஞ்சகமும் இருக்காது. யார் ரொம்ப ஆபத்தான ஆள் தெரியுமா? நீங்க என்ன திட்டினாலும் உன்னையெல்லாம் வெட்டாம விட மாட்டேன்டி, நீ எல்லாம் பொம்பளையாடி அப்படின்னு திட்டுறான் ஒரு கணவன். அந்த அம்மா ஏய் என்னது அசைவே இல்லாம ஒரு அம்மா உட்காந்துருக்குன்னா இவ தான் ரொம்ப ஆபத்தான பொம்பளை. புருஷனை எந்த நேரம் வேணாலும் விஷம் வச்சு கொன்றுவா, சீரியல் க கதாநாயகி மாதிரி. மனசுல இருக்கிறத யார் வஞ்சகம் இல்லாமல் வெளிப்படுத்துகிறார்களோ அவர்கள் மனசுல எந்த சூது வினயம் எந்த விதமான மோசமான சிந்தனைகளும் வராதுங்கிறது நம்பிக்கை. அதனாலதான் வந்து ஊம ஊரை கெடுக்கும் பெருச்சாளி பேரை கெடுக்கும்னு நம்ம ஊர்ல அருமையான பழமொழி வச்சாங்க. எனக்கு முன்னாடி பேசின என்னுடைய அருமை தம்பி ராஜ்மோகன், புட்சட்னி ராஜ்மோகன் இங்கே உட்கார்ந்துருக்காரு. அவர் ரொம்ப அவர் பேச்சை கேட்டுக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் நான். மிகச்சிறந்த பேச்சாளர். தமிழ் பேச்சு உயிர் மூச்சு என்ற ஒரு நிகழ்ச்சியில மாநிலத்திலேயே சிறந்த தமிழ் பேச்சாளராக தேர்வு செய்யப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கம்பீரமான பேச்சாளர் ராஜ்மோகன். அதனால அவரு முன்னால் உட்கார்ந்துருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னொருத்தர் ஒரு பேச்சாளருடைய பேச்சை இன்னொரு பேச்சாளர் கேட்கறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஒரு பேச்சை நம்ம அவசியம் கேட்கணுமாங்க, நம்ம பேசுவோம்டா ஆயிரம் பேச்சுன்னு. ஒரு பேச்சாளருடைய பேச்சை இன்னொருவர் கேட்கணும். அப்ப அவர் பேசும்போது கடைசியா ஒரு செய்தி சொன்னார். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய அந்த புன்னகை தவழ்ந்த முகத்தை சொன்னார். ஒரு முறை நான் டெல்லிக்கு போயிருந்தப்ப, டெல்லி தமிழ் சங்க நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தப்ப, எங்க திண்டுக்கல் எம்பி ஜனாதிபதி ஒரு விருந்து கொடுக்குறாரு, அதுக்கு எங்களையெல்லாம் கூப்பிட்டுருக்காரு, ஒவ்வொரு எம்பியும் அஞ்சு பேரை கூட்டிட்டு போகலாம், நீங்களும் வாங்க அப்படின்னார். உடனே நான், என்னுடைய மனைவி, என்னுடைய மகள் மூணு பேரும் போயிருந்தோம்.
போய் அந்த ஜனாதிபதி கொடுக்குற விருந்துக்கு திடீர்னு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி எல்லா எம்பிக்கள், மந்திரிகள், அடல் பிகாரி வாஜ்பாய் ஐயா இப்ப பிரதமர், உள்துறை அமைச்சராக எல் கே அத்வானி, அன்னைக்கு வந்து குடியரசுத் தலைவராக டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். நான் அந்த கூட்டத்துக்குள்ள அப்படியே முண்டி போய் அவரை பார்க்க போறேன். கண்டிப்பா ஒரு தமிழனுங்கிறதுனால நம்மளை பார்த்து கூப்பிடுவாருன்ட்டு. அந்த கூட்டத்தில் அப்போ ஐம்பது பேர்த்துக்கு நடுவில் என்னை பார்த்துட்டாரு. லியோனி இங்கே வாங்க அப்படின்னார். நான் என் மகளை கூட்டு போய் வணக்கம் அப்படின்ட்டு, என்னுடைய மகள் அப்படின்னா என்ன ஆக போற அப்படின்னு கேட்டார். டாக்டர் ஆக போறேன் அப்படின்னு சொன்னிச்சு என் மக. அதுக்கு அவர் சொன்ன பதில், எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா அப்புறம் யார் நோயாளி ஆகிறது அப்படின்னார். ஒரு ஜனாதிபதி ஒரு சின்ன குழந்தைகிட்ட ஒரு கேள்வி கேட்டு அவ்வளவு பெரிய பரபரப்பான இடத்துல அந்த குழந்தையின் பதிலுக்கு தானும் பதில் சொல்லி தன் மகிழ்ச்சியை ஒரு குழந்தையிடம் பரிமாறிக்கொண்ட ஒரே ஒரு குடியரசுத் தலைவர் நமக்கு கிடைத்தவர் பாரத ரத்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். அவரை பற்றி தம்பி சொல்லும் பொழுது எனக்கு இந்த சம்பவம் ஞாபகம் வந்தது. ஒரு காலத்துல நம்ம வாழ்ந்த குடும்பங்களெல்லாம் இன்னைக்கு நினைச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. எங்க தாத்தா பாட்டி காலம், டேய் அப்பா, எங்க தாத்தாவும் பாட்டியும் பகல் முழுதும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. எந்த நேரம் எங்க பாட்டியை திட்டிகிட்டே இருப்பாரு எங்க தாத்தா. உன்னையெல்லாம் ஏ போடி, முன்னால் நிக்காத, என்னையெல்லாம் ஒரு உன்னையெல்லாம் கட்டினதுக்கு பேசாம இருந்திருக்கலாம், ஆ உன்னைய கட்டினதுக்கு நான் சும்மா இருந்திருக்கலாம், நீ அதெல்லாம் ஒரு ஆம்பளை. இப்படியே தான் பகல் முழுவதும் பகல் முழுவதும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்த எங்க தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் பதினாறு பிள்ளைங்க. அதுதான் எனக்கு பெரிய மர்மமா இருக்கு இன்னைக்கு. எந்த நேரமும் சண்டை போட்டுட்டு எப்புட்றா அப்படின்னு நான் ரொம்ப எனக்கு புரியாத புதிரா இருந்துச்சு. மூணு வயசுல எங்க தாத்தா போய் கேட்டே விட்டேன் நான், எப்படி தாத்தா பதினாறு பிள்ளை? அதுக்கு எங்க தாத்தா மூணு வயசு பையன் என்கிட்ட இப்ப சொன்ன பதில், எல்லாம் ஆண்டையும் பார்த்து கொடுக்கறதான் அப்படின்னாரு. கடவுள் கொடுத்தாராம் பதினாறையும். நான் நம்பிட்டேன் மூணு வயசுல. இப்ப நினைக்கிறேன் கிழமை எவ்வளவு விஷக்கிழவனா இருந்திருக்காரு, எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளா இருந்திருக்காருன்னு இப்ப யோசிக்கிறேன். பாட்டிய ஒரு நிமிஷம் நிம்மதியா இருக்க விடாம பதினாறு புள்ள ரெகுலர் இன்டர்வல்ல கல்யாணம் முடிஞ்சு பத்தாவது மாசம் ஒரு குதிரை வண்டி வீட்டு முன்னால வருமா, எங்க பாட்டியை ஏத்திட்டு மூணாவது நாள் குழந்தையோட வந்துடும் பாட்டி. திரும்ப அடுத்த பத்தாவது மாசம் குதிரை வண்டி அதுவா வந்துருமா வீட்டுக்கு. வண்டிக்காரன் கூப்பிடுவான் நான் பாட்டியா, பா அம்மா வாங்க, உனக்கு எப்படி அது தெரியும், எல்லாம் சரியா இருக்கேன், பெருசு முன்ன பின்ன ஏதாவது ஒரு நாள் முன்ன பின்ன இருங்க வாங்க. பதினாறு பிள்ளைய எப்படியா?
யோசிக்கவே முடியல. எங்க பாட்டியை கேட்டா, எப்படி பாட்டி பதினாறு பிள்ளை பெத்த, ஏன் பதினாறோட நிப்பாட்டிட்டேன்னு கேட்டா பாட்டி சொல்லுது, அதுக்கப்புறம் உங்க தாத்தா பர்மாவுக்கு போயிட்டாரு, அதனாலதான். தாத்தா பர்மாவுக்கு போலன்னா இன்னும் பதினேழு பதினெட்டு பத்தொன்பதுன்னு போயிட்டே இருந்திருக்கு. இன்னைக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை நினைக்க முடியுதா நமக்கு? பதினாறு குழந்தைகள், ஒன்னு ரெண்டுக்கு அவன் அவன் படுற பாடு, அடாடாடாடா. அதுவும் இப்ப இருக்க நிலைமையில உருப்படியான ஒரு சாப்பாடு இன்னைக்கு சாப்பிட முடியுதா? வெங்காயம் அது படுத்துற பாடு பாருங்க. இன்னைக்கு உருப்படியான வெங்காயம் இன்னைக்கு சாப்பிட முடியுதா? முட்டையை வந்து அவனா உருவாக்கியிருக்கான் ஒரு முட்டையன்னு பயன்படுத்துறாங்க எல்லாம். இது வந்து கோழி விட்ட முட்டை இல்லைங்க, இது மிஷின்ல செஞ்சதுங்கிறான். இன்னும் கொஞ்ச நாள் மனுஷனையே செஞ்சிருவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு செயற்கையான வாழ்க்கையை நோக்கி இன்னைக்கு போயிட்டோம். கிராமத்து வாழ்க்கை, அந்த இயற்கையோடு கலந்த வாழ்க்கை இன்னைக்கு இல்லாம போச்சு. அதனாலதான் எங்க பார்த்தாலும் செயற்கையான ஒரு செயல்கள் நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு இந்த குமாரபாளையம் மெயின் ரோடு, இந்த பவானி ஆத்து பாலத்துல பாருங்க, காலையில அஞ்சரைல இருந்து ஆறரை வரைக்கும் இந்த ஊர்ல இருக்க விஐபியில பூரா டவுசரு கேன்வாஸோட பார்க்கலாம். எல்லாம் எங்க போயிட்டு இருப்பாங்க? எங்க போயிட்டு இருக்கீங்க? போய்கிட்டு இருக்கேனாப்பா. ஏன் போற? போகலைன்னா போய் சேர்ந்துருவேன்ட்டாரு டாக்டரு, அதான் கிளம்பி போறேன். வயிறு அவருக்கு முன்னால போயிட்டே இருக்கு, இவரும் துரத்தி போறாரு, அதை பிடிக்க முடியல. யாரையும் அந்த யோசனை சொன்னது? டாக்டர் தான். அவர் எங்க? அவரும் பின்னால வயிற்றை தள்ளிட்டு வராரு பாருங்க. யோசனை சொன்ன டாக்டரும் தொப்பையை தொங்க போட்டு அவர் பாட்டுக்கு வர்றாரு. இன்னைக்கு மனுஷனுக்கு பெரிய பிரச்சனை எதுன்னா வெயிட்டு குறைக்கிறது தான். யாரை கேட்டாலும் சார் எண்பது கிலோ இருந்தேன் சார், நாலு குறைச்சிட்டேன், எழுபத்தி ஆறு. அப்படியா, கங்க்ராச்சுலேஷன், நாலு கிலோவா, எப்படியா அப்படின்னா அவர் பெரிய டயட்ல இருந்த வரலாறுலாம் சொல்லுவார். காலையில நாலே இட்லி தாங்க, மத்தியானம் ரைஸை தொடுறதே இல்லை, ஈவினிங் நாலே நாலு சப்பாத்தி. இந்த டயட்டை ஃபாலோ பண்ணேன், நாலு கிலோ குறைஞ்சிருச்சு. அப்படியா, நாலு கிலோ குறைஞ்சதுக்கு ஒரு பார்ட்டி வை அப்படின்னு நைட்டு உட்காந்து சிக்கனு அது இது மேட்ரு எல்லாம் வெளுத்தாங்க. திருப்பி நாலு கிலோ ஏறிக்கிருச்சு. ஏத்த இறக்க ஏத்த இறக்க என்ன பொழப்பு பாருங்க, ஒரு ஆம்பளையோட பொழப்பு. ஆண்களுடைய வேதனை இப்ப இருக்குன்னா பெண்களுடைய வேதனை அதை விட பெரிய கஷ்டம். ஒரு காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மிக்கல், ஆட்டுக்கல், துவைக்கிற கல் இதெல்லாம் இருந்துச்சு வீட்டில். கஷ்டப்பட்டு அம்மிக்கல்ல மசாலா அரைச்சி எங்கள் அம்மாலாம் சாம்பார் வச்சாங்க. எங்கள் அம்மாலாம் அம்மிக்கல்ல மசாலா அரைக்கும் போது எங்கள் அம்மாவுக்கு வேர்க்கும். அந்த வேர்வை என்ன செய்வாங்கன்னா, இந்த ஆள்காட்டி விரல்ல, இந்த பெருவிரல்ல வலிச்சு அப்படியே மசாலையில போட்டு இழுத்து அரைச்சிருவாங்க.
அங்கே ஏசி ரூம்ல உட்காந்து மசாலா அரைக்க முடியும்? அந்த வேர்வையை போட்டு தான் மசாலா அரைச்சாங்க. சாம்பார்ல கொஞ்சம் உப்பு தூக்கலா இருக்கு. எங்க அம்மாவோட வேர்வை கலந்த சாம்பாரை லியோனி பதினஞ்சு வருஷம் சாப்பிட்டேன், இன்னும் உடம்பு நல்லா தான் இருக்கு. ஒரு தாயின் வியர்வை ஒரு மகனுக்கு விஷமாக மாறியதாக சரித்திரம் இல்லை. அன்னைக்கு வந்து இயற்கையான ஒரு வாழ்க்கை. மாவை ஆட்டி தோசை சுட்டு அந்த ஆட்டுக்கல்ல அரிசி இதையும் ஊற போட்டு கையில் ஆட்டுற சுகம் இருக்கு பாருங்க. அந்த பாட்டியை தான் எங்க வீட்டுல எல்லாம் மாவாட்டுங்க. மாவாட்டுறதுக்குன்னே ரெண்டு கிளவி இருக்கு. ஒருபடி அரிசியை ஆட்டி முடிக்கிறதுக்குள்ள பதினஞ்சு வீட்டு புறணியை பேசி முடிச்சிருங்க. ஏக்கா அந்த மகாலட்சுமி மகளை கட்டி கொடுத்தாங்களே, அவ வாழ்றாளா வந்துட்டாளா? அவ முகரைக்கு வாழ்ந்து கழிச்சா. மூணு பவுனு குறைச்சு போட்டாங்களாம், விரட்டி விட்டாங்க. மாவு ஆட்டுற சாக்குல இவ்வளவு மேட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு கிழவிக்கு நல்ல ஜலதோஷம் பிடிச்சி அச்சுன்னு தும்மி விட்டுருச்சு. அதுல என்னமோ மூக்குல இருந்து வெள்ளையா ஒரு அஞ்சு கிராம் உள்ள உளுந்துச்சு. மாவோட சேர்த்து ஆட்டிட்டா கிழவி. இட்லி பூ மாதிரி இருந்துச்சு. அந்த இட்லியை தான் நாங்கெல்லாம் சாப்பிட்டோம், ஒன்றும் செய்யலை. துணி துவைக்கிற மிஷினு இன்னைக்கெல்லாம் வாஷிங் மிஷின், அன்னைக்கெல்லாம் கையில் அடிச்சு துணியை புழிஞ்சு அப்படி காய போட்டாங்க. அப்படிலாம் வேலை செஞ்ச பெண்களுடைய உடம்பு எப்படி இருந்துச்சுன்னா இடுப்பு எட்டு மாதிரி இருந்துச்சு. புள்ளைய தூக்கி இடுப்புல வச்சா அவன் பாட்டுக்கு உட்காந்துருப்பான், படிக்கட்டில் உட்காந்த மாதிரி. இப்ப எட்டுக்கு எங்க போறது? எல்லாம் சிமெண்ட் தொட்டியாட்டம் மேல இருந்து இப்படி கிளம்பி வருது. புள்ளைய தூக்கி இடுப்புல வச்சா வலிக்கு ஓடிடுறேன் அவன். அம்மா எங்கம்மா இடத்த காணா, நானே பதினஞ்சு வருஷமா காணா போட்டு தேடிக்கிட்டு இருக்கேன், போடா ஆளு முகரையும் என்ன சோஃபாவா இங்க செஞ்சு வச்சிருக்காங்க, போடா அப்படின்னு. அதுக்குன்னே ஒரு ட்ரெஸ்ஸு கண்டுபிடிச்சிருக்கான், நைட்டின்னு. யானைக்கு லங்கோடு போட்ட மாதிரி மேல இருந்து எட்டா சிமெண்ட் தொட்டியான்னு கண்டுபிடிக்காம இருக்கிறதுக்கு ஒரு ட்ரெஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. அந்த நைட்டியே நைட்ல தான் போடணும். சில பெண்கள் வந்து பட்டிமன்றத்துக்கு அதை போட்டுக்கிட்டே உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு பேச்சே ஓட மாட்டேங்குது. வரிசையா ரெண்டாயிரம் நைட்டி, நான் என்னத்துக்கு ஆயிருப்பேன் யோசனை பண்ணி பாருங்க. அன்பார்ந்த என்னங்கடா அது அநியாயமா இருக்குன்னு. நைட்டின்னு அதுக்கு பேர் வச்சதே நைட்ல போடுறதுக்கு தான். அதை போட்டுக்கிட்டு பால் வாங்க வர்றது, பால்காரன் தப்பு தப்பா லிட்டரை அளந்து நஷ்டத்துக்கு வித்துக்கிட்டு இருக்கான் பாலை. இன்னொரு அம்மா நைட்டியை போட்டுக்கிட்டு பிள்ளைகளை விட பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கு, வாத்தியார் லீவை போட்டு வீட்டுக்கு போயிட்டார். படித்த கணக்கெல்லாம் மறந்து போச்சு. இந்த அம்மா நைட்டியை போட்டு பிள்ளைகளை கொண்டு வந்து விட வந்துருச்சு. நாங்கள் அன்னைக்கு பட்டிமன்றம் நடத்த போகிறோம். ஒரு அம்மா நைட்டியை போட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு. என்னம்மா அம்மா நைட்டி போட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கா, அதாவது போட்டிருக்கேன்ல, ஒன்னு யாரும் அங்கே பார்க்க சொன்னது, உன் வேலையை பார்த்துட்டு போன்னு. இந்த நைட்டிங்கிற ட்ரெஸ்ஸு நம்ம உருவாக்குனதா? ஜீன்ஸுங்கிற பேண்ட்டு நம்ம கண்டுபிடிச்சதா? இந்த கோட்டு ஷூட்டு இது வந்து நம்ம நாட்டினுடைய பண்பாடா? இல்லை. இன்னைக்கும் பாருங்க, இந்த வெள்ளைக்காரங்க நம்மள்ட்ட தள்ளி விட்டதை இன்னும் இறுக்க பிடிச்சிட்டு இருக்கான்.